ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா, gpmuthu மாமா சாரோட வீடியோல கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பத்தி பார்ப்போம். அதை வந்து gpmuthu நீங்க பழைய மாதிரி வந்து தெருவில் வந்து பிச்சை எடுக்க போறீங்க, அதை வந்து என்னமோ அவர் பழச மறந்த மாதிரி அவங்க அப்படி பேசுறாங்க. ஆனா அடுத்தவங்க அப்படி பேசுறாங்க. ஆனா அவர் கூட இருக்கிறவங்களும் அவருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. அவர் எதை பழச மறந்தாரு சொல்லுங்க? அவரோட ஃப்ரெண்டை எப்பவோ ஹெல்ப் பண்ணி அவருக்கு அவ்வளவு தோஸ்தா அவர் கூட இருந்தவர், அவர் இறந்து போனாரு. அதை இப்ப வரைக்கும் நினைச்சு அவர் கண்ணீர் வடிக்காத நாளே இருக்காது. அவர் போட்டோவை பார்த்து அவர் ஃபீல் பண்றது அது வந்து நம்ம வெளியே இருக்கோம், நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது, அவர் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அதே கூட இருக்கிறவங்க கூட அவருக்கு குழி பறிச்சுட்டாங்க. அப்ப அவருக்கு மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும் சொல்லுங்க. ஆனா அதுல யாருமே பாக்குறதே இல்லையே. அவர் வீடியோ பண்றது ஃபுல்லா எல்லாமே வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் அந்த மாதிரி அங்குள்ள லாங்குவேஜ் தான் அவர் பேசி வந்து மேல வளர்ந்தது. யதார்த்தமா பேசினதுதான், புரியுதுங்களா? அவர் வந்து நடிக்கல, அவர் யதார்த்தமா பேசி வீடியோ போட்டதுதான் இப்போ பெரிய லெவல்ல வளர்ந்துருக்காரு. அதை ஏன் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க? யாரும் தயவு செய்து அந்த மாதிரி பேசாதீங்க. அவருக்கு பேடா அந்த அளவுக்கு கமெண்ட் அடிக்காதீங்க. எவ்வளவு வலிக்குங்கிறது நான் வீடியோ பண்றேன், எனக்கும் தெரியும்.